காணொளி ரசிகர்களுக்கு எங்களுடைய ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியலை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியா இந்தியாவிலேயே தன்னை நோக்கியே இந்த அரசியலை பயணிக்க வைத்தவர்தான் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் பதினான்கு வயதிலே திருவாரூர் வீதிகளிலே ஓடி வந்த இந்தி கேடி வந்த கோழையுள்ள நாடு இதல்லவே வீர முழக்கம் தமிழ் கோடி ஏந்தி வீர முழக்கமிட்டு புறப்பட்டு சென்ற முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இறக்கின்ற தொண்ணூத்தி வயது வரை இந்த நாட்டிற்காக இந்த இணையத்திற்காக இந்த மொழிக்காக உழைத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாக நான் அடிக்கடி சொல்வது உண்டு ஆன்மீகத்திலே தான் சித்தர்கள் என்று சொல்வார்கள் ஆனால் அரசியலிலும் ஒரு சித்தர் இருந்தார் அந்த சித்தர் தான் இன்றைக்கும் நம்மிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு சாதனைகள் இங்க அடி அடுக்கடுக்காக பட்டியலிட்டு எடுத்து சொன்னார்கள் இந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி இன்றைக்கு ஒரு மறு வளர்ச்சி உண்டாகி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு சாதனைகள் சகோதரிகள் நிறைய பேர் வந்து உட்கார்ந்து ஒரு முப்பது முப்பத்தி ஆண்டுகளுக்கு முன்னதாக வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க யாருன்னா கேட்ட அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற கேட்ட காலங்கள் போய் இன்னைக்கு பாருங்க எங்க ஆம்பளை ஒரு இரநூறு பேர் தான் நீங்க ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துங்கிறீங்க தமிழ்நாட்டிலே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக வீட்டை வெற்றி வராத இருந்த சகோதரிகள் இன்றைக்கு பொது வெளியில அமர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்கூட்டத்தை கேட்கக்கூடிய அந்த நிலைமை தமிழ்நாட்டில உருவாக்கியவர் முத்தமிழக தலைவர் கலைஞர் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு தருமபுரி மாவட்டத்திலே அவர் உருவாக்கிய மகளிர் சுதேவர் குழுக்கள் தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கி இருக்கிறது யாராவது இல்லன்னு சொல்ல முடியுமா மறைக்க முடியுமா மறுக்க முடியுமா இன்னைக்கு வந்துக்கிற சகோதரி எல்லாரும் குழுல இருக்கிறீங்க மகளிர் குழு இருக்கிறீங்களா இல்லையா ஒட்டு மொத்த பேராக இருக்கிறீங்க எல்லாம் பேங்க்கு போக ஆரம்பிச்சுருங்க எல்லா அக்கௌண்டில் பணம் போகிறது எடுக்கிறது பேங்க் டிரான்சாக்சன் மொத்த பேரும் இதில் பார்த்தீங்கன்னா எங்காலும் பாதி பேர் பேங்க் வாசலே தெரியாது எங்கே பேங்க் இருக்குதுன்னு கூட தெரியாது ஆனால் உங்களை கேட்டால் இந்தியன் பேங்க் எங்கே இருக்குது ஐஓபி எங்க இருக்குது பரோடா பேங்க் இருக்குதுன்னு மொத்த பேங்கையும் சொல்லுவீங்க நீங்கள் இதை சிரிப்பதற்காக சொல்லவில்லை சிந்திப்பதற்காக சொல்லுகிறேன் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்த சகோதரிகள் பொதுவெளியிலே வந்து சமூகத்திலே நாங்களும் நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் என்று இந்த உலகிற்கு பறைசாற்றியவர் கலைஞர் அவர்கள் அவர் இறக்கிறவர்கள் நிறைய பேருக்கு அவருடைய பெருமை தெரியாது அவர் மறைந்தார் பத்திரிகை செய்தி ஊடக செய்தி அவர் என்னென்ன செய்தார் என்று பட்டியலிட்டான் எங்களுக்கே பிரமிப்பாயிருச்சு இவ்வளவு சாதனைகளை செய்த தலைவருக்கு நாங்கள் எல்லாம் பணியாற்றியதே எங்கள் வாழ்நாளில் கிடைத்த பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம் எவ்வளவு பெரிய தலைவர் எவ்வளவு சாதனைகள் எவ்வளவு திட்டங்கள் அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம் தனியார் இன்னைக்கு சொன்னாரே ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்னதாக இன்னைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிதான் கம்யூனிசம் சித்தாந்தம் கொண்ட மேற்கு வங்க மாநிலத்திலே மனிதனை மனிதனே இழுக்கின்ற அந்த ரிக்ஷா வண்டியை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் ஆனால் நாற்பத்தி ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழ்நாட்டிலே மனிதனை மனிதனை இருக்கிற அந்த ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை இந்த தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் பொதுவுடன் பொது துறையாக இருந்த போக்குவரத்து இன்றைக்கு அரசின் சார்பாக துறையாக்கி உருவாக்கியவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை இன்னைக்கு சங்கி கூட்டம் கத்தி கும்மாலம் போட்டுங்கிறான இன்னும் அவன் ஆன்மீகத்துக்கு சொந்தக்காரன் அவன் தான் ஆண்டவனுக்கு கூட போறணும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி பேசுறான முதல் முதல்ல இந்தியாவிலே இந்து சமய அறநிலையத்துறை என்று உருவாக்கி இன்று திருக்கோயில்களை பாதுகாத்தவர் முத்தமிழ் தலைவர் கலைஞர் வரலாறு தெரியாத பேசுறான் இன்னைக்கு அது கலைஞருடைய சாதனை பட்டியலிட்டே சொல்லலாம் தமிழ்நாட்டுக்கு அவர் செய்துன்ற சாதனைகள் ஏராளம் ஏராளம் இன்னைக்கு அங்கங்க சிமெண்ட் சாலை சோடியம் ஆவியும் விளக்குகள் இன்னைக்கு குடிநீர் மேல்நிலை நீர் தேக்க தொட்டி சொன்னாரு ஆக இதெல்லாம் இந்தியாவில் முதன் முதல் கொண்டாந்தவர் யாருன்னா தமிழ்நாட்டை ஆண்ட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்றார் ஐந்து முறை ஆட்சிக்கு வந்தார் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் தான் சிந்தித்த பல திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக செயல்படுத்தியவர் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் அவர் செய்த சாதனைகள்ல ஆட்சியில பல சாதனைகள் செய்துட்டாரு

ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது தலைவர் கலைஞர் அவர்கள் சட்ட ரீதியாக அதற்கு போராட்டம் அறிவிக்கிறார் நாங்கெல்லாம் அந்த சமச்சீர் கல்வி திட்ட போராட்டத்திற்காக போராடி கைது செய்யப்பட்டு ஐந்து நாட்கள் புலவில் இருக்கிற சிறைச்சாலையில் இருந்தோம் இன்னைக்கு நம் புள்ள சாதாரண ஓட்டு புள்ள முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி ஐம்பது மார்க் எடுக்கிறானா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கல்வியிலே மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் முத்தமிழ தலைவர் கலைஞர் ஆட்சி நிலையிலும் அவர் போராடி வெற்றி பெற்று தந்த சமச்சீர் கல்வி திட்டம் இது யாராலும் மறுக்க முடியாது உண்டா இல்லையா நம்ம வீட்டுல அதிகபட்சமா அவர் காலத்துல பாத்தீங்கன்னா பாஸ் மார்க் முப்பத்தஞ்சு நூத்தி எழுபத்தி அஞ்சு இருநூறு நம்ம பிள்ளைங்க தாண்டாது ஆனா இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது நானூறு கீழே பிள்ளைங்களே இல்லை எல்லாமே நானூறுக்கு மேலே தான் எடுக்கிறாங்க எவ்வளவு பெரிய திட்டம் அது தெரியல ஆக இந்த நாட்டில் அவர் ஆட்சி பொறுப்பு பொறுப்பேற்கும் போதெல்லாம் பல திட்டங்களை கொண்டு வந்தவர் மகளிர் சுழக்க குழு சுய உதவி குழுக்களை பற்றி சொன்னேன் இன்னைக்கு பாருங்கள் எதிரில் லைனாக நகரமன்ற உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆண்டு பெண்களுக்கு உள்ளாட்சியில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று அறிவித்து இன்றைக்கு நம்ம சகோதரிகள் எல்லாம் நகரமன்ற உறுப்பினர்களாக முப்பத்தி மூன்று சதவீதத்தை ஐம்பது சதவீதம் என்று மாற்றி இன்றைக்கு பெண்களும் உள்ளாட்சியிலே நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றியவர் முத்தமிழ்ந்த தலைவர் கலைஞர் பேசிக்கிட்டே இருக்கலாம் அவர் பத்தி பேசணும்னா ஒரு நாள் போதாது பேசிக்கிட்டே இருக்கலாம் எவ்வளவு திட்டங்களை எவ்வளவு சாதனைகளை இந்த நாட்டிற்காக செய்து மறைந்திருக்கிறார் தான் இன்னைக்கு மறைக்க முடியல ஏன் இந்தியாவிலே இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப புரட்சி ஐடி ஐடி என்று அந்த அந்த தகவல் தொழில்நுட்ப துறையை இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே சென்னை மாநிலத்தை உருவாக்கி மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப புரட்சியை உருவாக்கியவர் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் எவ்வளவு பெரிய திட்டங்களை இந்த நாட்டுக்காக அளித்து பல்வேறு பாலங்களை கட்டியவர் பல்வேறு சாலை வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தவர் அது அப்படிப்பட்ட தலைவருக்கு தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன் மாநிலத்திற்காக அவர் ஆட்டி இருக்கின்ற நம்முடைய நாட்டிற்காக அவர் ஆட்டி இருக்கின்ற பணிகளை ஒன்று என்று சொன்னோம் ஆனால் அவர் சாதாரண ஒரு மாநிலத்திற்கு மட்டும் முதல்வராக அல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய முதல்வராக அவர் ஒரு செயல் செய்தார் தான் முதலமைச்சராக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி தேசிய சுதந்திர தினத்தன்னைக்கும் குடியரசு நாள் அன்னைக்கும் அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் தான் தலைநகரத்தில் இருக்கிற தேசிய கொடியை ஏற்றக்கூடிய உரிமை இருந்தது தான் பொறுப்பேற்றார் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில முதல்வர்களும் குடியரசு தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றுகின்ற அந்த உரிமையை பெற்றுத்தந்தவர் முத்தமிழர் கலைஞர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டக்கூடிய தலைவராக வாழ்ந்து மறைந்தவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவருக்கு தான் இன்றைக்கு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஆக அவர் வழியிலே தான் இன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார் நான்காண்டு காலம் எவ்வளவு திட்டங்கள் எவ்வளவு சாதனைகள் இந்த ஆட்சியை பொறுத்தவரையிலும் இது வந்து பெண்களுக்கான ஆட்சி இது நாங்கெல்லாம் கிடையாது முழுக்க முழுக்க இது மகளிருக்கான ஆட்சி சகோதரிகளுக்கான ஆட்சி ஏன் காரணம் தந்தை பெரியார் ஒரு காலத்தில் ஆண்களுக்கு சமம் அல்ல பெண்கள் ஆண்களை விட மேலானவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாட்ட வேண்டும் என்று விரும்பினார் அவர் ஆட்சி பொறுப்பில் ஏற்கவில்லை தன்னுடைய கொள்கையின் மூலமாக சித்தாந்த சித்தாந்தங்களை விதைத்தார் தந்தை பெரியார் கண்ட கனவை பேரஞ்சர் அண்ணாவுடைய லட்சியத்தை அதை செயல்படுத்தி காட்டிய தலைவர் கலைஞர் உருவாக இன்றைக்கு மூன்று பேரையும் உள்வாங்கிய ஒரு திராவிட மாடல் ஆட்சி நாயகராக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சி ஒரு மகளிருக்கான ஆட்சியாக நடத்தி சாதனைகள் நீ தாங்க முடியல நாலு வருஷம் ஒரு சிறப்பான ஆட்சி மக்கள்கிட்ட எந்த விதமான அவப்பேரும் கிடையாது இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான அணையம் கிடையாது அதனால ஒட்டு மொத்த பேரும் ஒன்னாக நினைக்கிறான் நீ ஒட்டு மொத்த பேரும் ஒன்னா நினைக்கிறான்

இன்றைக்கு அதிமுக கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளாந்தர பேச்சாளர் போல பேசுறாங்க உண்டா இல்லையா தற்கூரி பழனிசாமி அவர் பேசின வீடியோ இன்னைக்கு யூடியூப்ல ஓடிக்குது தற்கூரி பழனிசாமி ஒரு நாளாந்தர பேச்சாளர் போல பேச இவர் அவரை பேசினாரு நான் எந்த காலத்திலும் இனிமேல் பிஜேபி கூட உறவே வைக்க மாட்டேன்னு சொன்னார் ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி கூட்டணியை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அதோடு மட்டும் அவங்க மூலமாக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த கட்சிக்குதோ எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் பாருங்க அவரையும் ஒன்றா சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க எப்படியாவது எல்லாரையும் ஒன்றா சேர்த்து திமுகவை எதிர்க்கணும் திமுகவை அழிக்கணும் இதுதான் அவங்க கொள்கை இதான் அவங்க லட்சியம் வேற ஒன்றும் கிடையாது நேற்று கூட அமித்ஷா வந்தால் மதுரை மதுரையில் அவர் பேசுன பேசலாம் கேட்டிருப்பீங்க அவர் வந்தாரு பேசினாரு தமிழ்நாடு நான் என்ன சொல்றேன் ஒரு மத்திய அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் வந்திருக்கிறார் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்கிறார் நாங்கள் ஒன்றியத்தில் ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டுக்கு இந்தந்த திட்டங்களை செய்வோம் என்று அவர் சொல்லி இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் பெருமைப்படுவோம் அவர் பேசுறதெல்லாம் தலைவர் ஓவிச்சிருவாரு திமுக ஓவிச்சிருவோம் உங்க ஆட்சியே வராது என்னென்னவோ பேசிட்டு போன அமித்ஷா இல்லை இப்போ நீங்க எத்தனை கட்சி கூட்டணி ஒன்னாலும் சேர்ந்து இந்த இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கூட்டணிகள் சேர்ந்து கூட வாங்க எதிர்கட்சி எல்லாம் ஆனால் அடுத்து ஏழாவது முறை திமுக ஆட்சி தமிழ்நாட்டிலே மலர்வதை யாராலும் தடுக்க முடியாது என்னடா திமுரா சொல்றேன்னு நினைக்காதீங்க தைரியமா சொல்றோம் மேல் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுகிறோம் நாங்கள் செய்திருக்கின்ற சாதனை எப்படி நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிற திட்டங்கள் அப்படி திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் இந்த நாட்டு மக்களுக்காக எண்ணி எண்ணி திட்டம் திட்டங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதுமை பெண் திட்டம் தமிழ் எவ்வளவு திட்டங்களை சொல்லலாம் விடியல் பேருந்து பயண திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு நாள் ஒன்றுக்கு சுமார் அறுபது லட்சம் சகோதரிகள் பயணம் செய்யக்கூடிய ஒரு திட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் வேலைக்கு போற சாதாரண குடும்பத்தை சேர்ந்த சகோதரிகள் இங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நாலு ஒன்றுக்கு சுமார் நாற்பதுல இருந்து ஐம்பது ரூபாய் பேருந்து கட்டணும் ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்றைக்கு சொல்லாமல் ஒரு குடும்பத்திலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை மிச்சம் வைத்திருக்கின்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு திட்டங்கள் எவ்வளவு சாதனைகள் இந்த தமிழ்நாட்டிலே தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொன்னாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி காட்டி காட்டியிருக்கிறார் இன்னும் அது கூட இல்லைங்க ஒரே வரியில் சொல்கிறேன் எவ்வளோ முதல்வர் இருக்கிறாங்க எவ்வளோ எவ்வளோ முதலமைச்சர் இந்த நாட்டில் இருக்கிறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த நாட்டு இந்த உலகத்தையே ஒழிக்க பார்த்த கொரோனா என்ற கொடிய வைரஸ் வந்துச்சு வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஏன் கணவன் மனைவி கூட கொஞ்சம் ஜுரம் இருக்குதுன்னு வீட்டுக்கார் சொன்னார்னா நம்ம அம்மா போய் பார்க்கறதுக்கு பயந்துச்சு வீட்டுக்காரமாக கொஞ்சம் இருமலா இருக்குதுன்னா நாம போய் பார்த்த பயந்தோம் உண்மையா இல்லையா அவ்வளவு பெரிய கொடிய வைரஸ் கொரோனா உலகத்தையே முடக்கி போட்டுடுச்சு எங்கேயுமே விமான போக்குவரத்து கிடையாது பேருந்து கிடையாது ரயில் கிடையாது சைக்கிள்ல கூட போக முடியல வீட்டை விட்டு வெளியே வர முடியல உலகத்திலே முடங்கி போய் கிடந்துச்சு ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை உலகத்தில் இருக்கின்ற எந்த தலைவரும் நேரடியாக போய் சந்திக்கவில்லை கோயம்புத்தூரிலே கொரோனா கவசை உடைய அணிந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கின்ற மருத்துவர்களையும் நேரடியாக பார்த்த ஒரே தலைவர் ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களை எல்லாம் பாதுகாக்க என்று சொல்லி நேரடியாக சென்று பார்த்தவர்கள் தான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக தெரிந்து கொண்டிருக்கின்ற அந்த தலைவரை தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த கட்சியும் எதிர்த்து வரான் ஒட்டுமொத்த கட்சியும் எதிர்த்து வரான் எங்களுடைய கட்சி என்பது சாதாரண கட்சி கிடையாது எல்லாம் எல்லாம் வரவன் எல்லாம் திமுக அழைச்சிருவன் திமுக எவ்வளவு திமுக எதிர்த்து சொன்ன கல்லறை கட்டி இயக்கம் திமுக என்பதை யாரும் விடக்கூடாது தரெல்லாம் ஒழிக்கிறனால அது நிறைய பட்டியல் இருக்குது அது பட்சா லேட் பட்டியல் அதனால திமுக என்றைக்கே இருக்கும் அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக எந்த காரணத்திற்காக எந்த கொள்கைக்காக இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டதோ அந்த கொள்கையில் இருந்து சிறிதும் மாறாமல் நடத்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் அங்கே ஆட்சிக்கு வரணும்னு ஆரம்பிக்கல இந்த கட்சி பதவிக்கு வரணும் முதலமைச்சர் ஆகணும் நாங்களாம் சேர்மன் ஆகணும் கவுன்சிலர் ஆகணும்னு ஆரம்பிக்கல இந்த கட்சி அடித்தட்டில் இருக்கின்ற மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று உருவாக்கிய இயக்கம் அதனால் தான் போராடி கொண்டிருக்கிறோம் ஆட்சி வரும் போவோம் ஆட்சி வந்ததுன்னா ஆட்சி மூலமாக திட்டங்களை கொடுப்போம் ஆட்சி இல்லைன்னா ஆட்சி நடத்தி கொண்டவர்களை எதிர்த்து மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்போம் அதுதான் திமுக சார் இன்னும் பெருமையோடு சொல்றேன் இன்னைக்கு போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு உடனே முதலமைச்சர் ஆனா நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்று நம்முடைய தொண்டர் இடத்துல கருத்து கேட்ட உலகத்திலே ஒரே கட்சி திமுக வேற எந்த கட்சியும் கருத்து கேட்டு தேர்தல் நிற்கல இவன் கட்சி ஆரம்பிக்கும் போதே முதலமைச்சர் இருந்தால் கனவோட வரான் முதலமைச்சர் ஆயிட்ட மாதிரியே பேசுகிறான் அவனுக்கு ஒரு நாலு டிவி உக்காந்த வாங்கிட்டு இருக்கிறான் அவனுக்கு ஒரு நாலு பேப்பரை எழுதிங்கிறான் டேய் நான் கேட்குறேன் நீ ஆசைப்படு கட்சி யாருங்க அதெல்லாம் தப்பே கிடையாது இந்த நாட்டு மக்களுக்காக நீ செய்த தியாகம் பண்ணான் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருமே நாலஞ்சு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடும் யாருக்கிட்ட சண்டை போட்டு இல்லை இந்த நாட்டு மக்களுக்காக திமுக அறிவித்த போராட்டங்களிலே நாங்கள் பங்கேற்று சிறைச்சாலைக்கு சென்ற வரலாறு இங்க இருக்கின்ற அத்தனை பேருக்குமே இருக்குது ஒரு மணி நேரம் இந்த நாட்டு மக்களுக்காக வெளியே வர முடியாதவெல்லாம் இந்த நாட்டு மக்கள் வந்து வெளியே பார்க்க முடியாதவெல்லாம் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறான் இந்த ஆட்சியை ஒழிச்சணும்னு நினைக்கிறான் நீ இல்லை நூறு நடிகர்கள் ஒன்று சேர்ந்தாலும் நூறு கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் இரண்டாவது முறை தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முத்திவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று என்ற அந்த வாசகத்தை கேட்க போகிறோம் அதை யாராலும் மாற்ற முடியாது அவ்வளோ பெரிய தியாகங்களை செய்த இயக்கம் அவ்வளோ பெரிய திட்டங்களை கொடுத்த இயக்கம் ஆட்சி திமுக ஆட்சி ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று முத்தமிழ் தலைவர் கலைஞரோட பிறந்த நாளிலே எல்லாம் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எங்கள் காணொலிகளைத் தொடர்ந்து காண கீழே உள்ள மணியை பில்லை அழுத்தி எங்களோடு இணைந்திருக்க பதிவு செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் நன்றி வணக்கம்